கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது. என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது நம் தேவனாகிய கர்த்தரை அவர் பலனாக கொண்டிருந்தார். எனவே சவுலினால் அவருக்கு எவ்வளவோ பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்தபோது தேவனாகிய கர்த்தரையே அவர் நோக்கி பார்த்தார். எனவே சவுலின் கைக்கு தப்புவித்து தாவீதை தேவன் விசாலமான இடத்திலே கொண்டு வந்து அவரை தப்புவித்தார். நாமும் நாம் நம் தேவன் மீது பிரியமாயிருந்து அவருடைய கட்டளைகளையும் கை கற்பனைகளையும் நாம் கை கொள்ளும் போது தேவன் நம் வாழ்விலும் விசாலமான இடத்தில் நம்மை கொண்டு வந்து அவர் நம்மை தப்புவித்து சத்துருக்களுடைய கண்களுக்கு முன்பாக நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.